அங்க பெத்த சுகத்திலே சித்தமல்லி
அப்புறம்
என்ன இப்ப அழுமனுக்கு
ஐயாப்பா அப்புறம் வந்துட்டேன்டியம்மா. வேறு வேறுமா வரீங்களாடா?
தாய்
வேறு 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 வேறுமா வா மச்சான்.
என்னடா
இப்ப என்ன நீ சிரிச்சா? ஆ இல்ல வாயில போடவா?
சந்தோஷம் எங்க ஆயால எங்க தெரியுமா? எங்க ஆயால
உங்க ஆயாவுக்கு தெரியாது.
லைட்டு கம்பு
தாய்
ஆ
தோரம் வரக்கூடாது, லைட்டு கம்பு தோரம் வர அடிக்கணும். என் பொண்டாட்டி வந்துடுறேன்.
தாய்
ஓ
சிரிக்கா சிரிக்காத.
ஏப்பா
மடாயா
மாடியா ஏ மாடியா அவ அவ அவட சொல்லு, அவட அவட ஏ அவட சொல்லுப்பா.
ஏண்டா எடையா?
தாய் வான்குருவி கூடாகிலும் வான்குருவி கூடாகிலும் வல்லரைக்கும் தொழுகிறையாம் தேன் சிலம்பி செய்தார்
ஓ ஆமா ஆமா கூடாகிலும் ஆஹா செய்தா இதுக்கு விளக்கம் கேட்கறீங்க, தெரியாதுங்க.
வான்குருவி எங்கெங்க பறக்க?
வான் குருவி ஐயோ ஒயின் ஷாப்பில் பறக்குங்க,
வான்குருவி போமா?
சைடிஷுக்கு விற்ப விற்பாங்க.
அவன் விற்கிற ஏமாந்தா அங்கேயும் கூடு கட்டும்.
ஆமா ஆமா ஆமாங்க.
என்ன கருப்பஞ்சோலையில கூடு கட்டான், தென்னஞ்சோலையில கூடு கட்டான்.
ஆ ஆ ஆமா.
இந்த லைன் போதில கண்டு அதுல கூடு கட்டான்.
ம் ஐயோ சாவி கரண்ட் பிடிச்சிக்குவோம்.
நீ போய் கட்டியா? அதுதான் மான்குருவி கூடாகிலும் பல்லரைக்கும் தொழில்களையான் தேன் சிலம்பி செய்தல் அறிகிறான் நான்.
கூட ஆகிலும் ஆஹா செய்தா ஆஹா
தேன் எங்க கூடு கட்டான்?
தேனை வந்து தென்னை மரத்தில் கட்டும், புளிய மரத்தில் கட்டும், மாமரத்தில் கட்டும், எலுமிச்சை மரத்தில் கட்டும்.
கட்டும்.
எங்க வீட்டுல கட்டும்.
பனஞ்சோலை தேனு உங்க வீட்டுல உங்க வீட்லயும் கட்டும்.
எங்க வீட்டுல இல்லைங்க.
இவ்வளவு பெரிய செவுரு இருக்கு. இந்த செவுத்துல ஊசிமா தொடர்ந்தா உள்ள போய் அடுக்கு அடுக்கா வச்சுக்கணும்.
ஏன் என் பொண்டாட்டி சூத்துல கூட கட்டுங்க.
அதுக்குதான் அடுக்கு தேனுன்னு சொல்லுவாங்க.
ஓ ஓ ஆ ஏங்க ஆ
ஆமா. உடல் சரியாது என்று வல்லாமை பேசி பதில் கூற வேண்டாம்.
ஆமா.
ஒரு மனிதன் பெருத்த மனிதனா இருப்பான், ஒரு மனிதன் சின்ன மனிதனா இருப்பான்.
ம் ஆமா, பெருத்த மனிதன் இருப்பான், ஆ
அந்த சின்னதா இருக்கக்கூடிய மனிதனை பார்த்து பெருத்த மனிதன் இவன் என்ன கேவலம் அப்படின்னு எடை போடக்கூடாது.
ம் ஆமாங்க.
என்ன
ஆ ஆ ஒருத்தன் தெரிஞ்சவன் இருப்பான், ஒருத்தன் தெரியாத இருப்பான். என்னடா வந்து போயிட்டான் அப்படின்னு சொல்லக்கூடாது.
என்னதான் வந்து பண்ணிட்டான்னு சொல்லு, அது ஏன்டா கேவலம் பேசுற?
என்ன பண்றது, என் தளபதி நான் எங்க ஆட்டம் ஆடுறேன், இந்நேரம் என் ஓட்டம் எவன் ஆடுறானோ,
என்ன நாலு மார்க்கு ஆறு மார்க்கு வச்சு அஞ்சு போட போறான்.
இன்ன நேரம் ரெண்டு படி காணான்னு கேட்க போறோம். ஆ ஏன் ஆ ஆ ஓ ஆமா
ஏமானி ஏமானி வீடியோ ஓடுது. இப்ப இருக்க ஏய் தேன் கூண்டு இந்த கட்டத்தில் உள்ள கட்டடம் வச்சுக்கோ, அடுக்கடுக்கா இருக்கும்.
ம் இருக்கும்.
அதே போல் நம்மால் கட்ட முடியாது.
ஆஹா ஆ ஆ ஆமாங்க,
மகாபாரதம் ராமாயணம் தேனு போன்றது இனிமையானது. தேன் போன்ற இனிமையானது.
இனிமையானது. ஆமா.
தேனை சாப்பிட்டா அப்படி இருக்கா?
ஆ இனிமையா இருக்குங்க.
அதே போல் இந்த மகாபாரதம், பாரதம்னால் பாரதத்தை என்ன போட்டு இழுத்தால் வரும்?
ஆ ஆ மகாபாரதம். ம் ஆஹா பாரதத்தை என்ன போட்டு இருக்குன்னு கேக்குற.
அவரு
என்னடா போட்டு இருக்கிற? ஏங்க ஆமா, சங்கிலி போட்டு வைக்கணுங்க, கவுரு போட்டு வைக்கணுங்க.
ஒரு ரதம் இருக்கு, அந்த ரதத்தை என்ன போட்டு வரும்? சங்கிலி போட்டு வருமா? ஏய், அது இந்த தேருக்கு.
ஆ ஆமா.
இது பாரதம்.
ஆ ரதம்.
பாரதத்தை நாவினால் சுவைத்தி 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 பேசினால் அது தானாக வரும்.
ம் ஆமாங்க.
என்ன வடம் போட்டிருந்தாலும் வராது, சங்கிலி போட்டிருந்தாலும் வராது.
நாவினா ஆ ஆமா.
நான் வடத்தேன் சுவைத்து சுவைத்து பேச வேணுமா?
ம் ஆமா.
அப்படி இருக்க இப்பேற்பட்ட கல்விகளை கற்றுணர்ந்த கன தனபாக வந்த சபை முன்பாக
ஆ ஆ ஆமாங்க. ஆ சொல்ற சொல்லுங்க.
அந்த பெத்த சுமத்திரா சித்தமா
ராஜனுக்கே, அது மன்ன பூபதிக்கே, அது மன்னனுக்கே. ஆஹா, நன்றா புரிஞ்சு கொண்டுங்க மச்சான். ஐயா பேரு என்ன? அது மன்னன்.
அதோ பார்த்தாயா,
ஓ பார்த்தேங்க,
வானத்தில் என்ன இருக்கிறாய்?
வானத்துல நிலம் இருக்குதுங்க.
கலகம் இல்லாமல் மதிய சந்திரன், சிவபெருமான் சந்திரன் சொல்லிய சந்திரன் இருக்கிறார்.
ஆமா, சந்திரன் ஆமா. ஆ
அப்பேற்பட்ட சந்திரகுலம் மறுபடியும் தோன்றிய பாண்டு மன்னனுக்கும் குந்தமா தேவி அம்மனுக்கும் தெய்வ அவசியா பிறந்தவர்கள் ஐவராஜாக்கள்.
ஆ ஆ அம்மனுக்கும் ஆமா ஐவராஜாக்கள்.
ஐவராஜாக்கள் இருவருக்கும் முந்தி இருவருக்கும் பிந்தி நடுநாயகனாக
ஆ முந்தி பிந்தி முன்னால உட்காந்து தட்டக்கூடாது, அங்க கதை பேசுறாங்கல்ல.
நடுநாயகனாக விளங்கக்கூடிய அர்ஜுன மகாராஜனுக்கும் கண்ணன் தங்கையாகிய கப்பிலன் கொடி சுமத்திரி அம்மனுக்கும்.
ஆஹா ஆ ஆ ஆமா ஆ ஓய எவன்றா போய் பெற்றிருப்பா அண்ணனு போயா? அவனை கூப்பிட்டு நாலு கட்ட எனக்கு தீயப்பா.
ஆ யாரு பெற்று யாருக்கு தெரியும்? உங்க அம்மா உங்க அம்மா வடையாருமே பெத்தானு போ.
இருக்கு, கேளு கேளு
என்ன அப்படி வந்தானுக்கு?
அது எந்த ஊர் வேணாம் எனக்கு?
நீ என்ன அப்படி வந்த?
எனக்கு தெரிய வேணாம்.
வெளுக்கு தெரியாம வெளுக்க தெரியாதா துணியில மடிச்சு வைக்காதா?
ஆ
சுருட்டி சுருட்டி போட்டு சாக்கில் சுருட்டி சுருட்டி போட்டு கட்டுறேன்.
கேளு மாமா. அவன்
ஆ ஏன் சொல்லு. ஆ
வெளுக்க தெரிஞ்சிருந்தா அழகா புடவை எடுத்து மடிச்சு வச்சு கட்டிருப்பான். நீ எடுத்து இப்படி முடிக்க வைக்கிற அண்ணா, வெளுக்க தெரிஞ்சா அப்படி வைப்பியா?
ஆ ஆ
அப்படி என்ன சொல்ல போறான்?
ஆ என்ன சொல்லணும்?
இப்ப என்ன சொன்னா சொல்ல
வேளாந்தூர் வேளாந்தூர் ராஜவண்ணம்.
வேளாந்தூர்
அவன் பேச்சா கேட்டா நம்ம உதவங்களா அடி வாங்கணும், சாகணும், நாளைக்கு ஆட்டம் வரணும். ஐயா வேணாம் வேணாம், வேணாம் வேணாம், இங்க ஒன்றும் இல்லை.
இல்ல கை கை போடு இங்க கடவுள் ஆடு
நீ நச்சர் போடா வீடு போய். ஆ
என்ன கண்ணன் தங்கையாகிய சுமத்திரி அம்மனுக்கும் பிள்ளையாக பிறந்த அபிமன்யன்.
அப்படியா பத்தியா? ஆ ஆ ஆ அபிமன்யு
அபிமன்ய ராஜனுக்கு, அபிமன்ய ராஜனுக்கு
அபிமன்யு ராஜனுக்கு, அபிமன்யு ராஜனுக்கு.
அது பகவான் நான் என்ன பாடகதால் நான்கு வேதம் ஆறு சாஸ்திரம் பதினொன்று புராணம் அறுபத்தி ஆறு கலைகாலம் சொன்னத்தால் தத்துவம் நூத்தி எட்டு மோதிரம்
ஆ ஆ ஆ ஆ
ஆமா ஆ
ஆயிரத்தெட்டு ஆகம சாஸ்திரம் நன்னூல் நிகண்டு வித்த முச்செல்லாம் கத்துணந்து விதினாத்தாரி இப்படி ஒரு போது ஒரு போது எப்படி
ஆ ஆ போடு போடு.
அந்த ராஜா
ஓ
இப்படி இல்ல வேலைகளை கட்டி வீதினமா சாரு வரும்போது
ஆ ஆ போதும் போது.
என்னை பார்த்ததுதான் யார் திட்ட பிள்ளையோ எப்பேற்பட்ட புண்ணியவதி பெற்றாலோ அப்ப எண்ணி எப்படி சொல்ல?
ஆ ஆ எந்த மகாராஜ் பார்த்தாலும் எல்லாம் ஒன்னுங்களை பார்ப்பாங்க. எப்படியா?
உருவத்தில் ராமனும் பருவத்தில் மாறனும் இப்பேற்பட்ட அழகு வாழ்ந்த கொள்ளை வீரர் மாத்தாரு ஒரு விழித்த கண் விழித்த வண்ணமா இந்த கண்ணியமை கொஞ்சம் கூட அசையாமல் உற்று நோக்கி பார்ப்பார்கள்.
ஆ ராமனோ மாறனும் ஆ வண்ணமாக ஆமா அசையாமல் ஓ உற்று நோக்கி.
அவரை நான் ஏறிட்டு பார்க்காமல் வீரர் மாத்தாரு கிடுகிடு வருவேன்.
ஆ ஆமா
இப்படி இல்லாத விளையாடக்கூடியவன் நீ யாரோட விளையாடுற?
ஆமா. ஓ நான் அரே புள்ளி கூட விளையாடுவோம்.
யாரை கூட விளையாடுவ? நான் அடர்வாய் வளர்ந்து மிருக ஜாதிகளோடு விளையாடக்கூடியவன்.
ஆ ஆமா. ஓ மிருக ஜாதி கூட இந்த சிங்கம் கரடி புலி ஆ ம்
புலி சென்னை செருத்தை ஒட்டை இதெல்லாம் யானையை பிடித்து வாழ சுழட்டி அழாய சொல்லி
ஏ அப்பா யானை வாழை பிடிச்சி சொல்லி அடிக்கிறாள். ஐயோ ஐயோ அம்மா.
இப்பேற்பட்ட வீரன் பிராக்கிமன் இருந்து இன்னைக்கு அடர்வாய் வனம் போக வேண்டும்.
ஆ ஆமா ஆமா.
எங்க அம்மாவில நான் போய்
உம்மால அடிக்கு போய் இல்லைங்க உம்மால பார்க்க போறேன்னு சொல்லு.
எங்க அம்மாவில நின்று இன்னமது உண்ணி பாலமது மருதி அடார்வாயு வனம் போக வேண்டும்.
ம் ஆ அறிந்து ஆமா
எங்க அம்மா பத்தி
அம்மா போய் பார்த்துட்டு வரணும்.
மகனே நான் பெத்த கண்மணி ஒரே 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 கண்மணி கண்மணி
எம்மா எம்மா
வீரண்டு திங்கள் என்ன ஏசு வந்து வெப்ப
முன்னறி தெய்வம் இந்த பொன்னாடி
கண்மணி கண்மணி
அம்மா தந்தையும் தாயாரும் கூடி சந்தோஷமா
தாயாரும் கூடி சந்தோஷமாய் வார்த்தையாடி
தந்தையும் தாயாரும் கூடி சந்தோஷமா வசையாடி சந்தோஷமா வசையாடி
உண்மை உண்மையா சந்தோஷமாய் வார்த்தையாடி கண்மணி
போலன பிறந்தது நல்லவா.
கண்மணி
தாயும் தந்தையும் ஒருவரும் ஒன்று கூடி சந்தோஷமான வார்த்தையெல்லாம் பேசி பத்து மாதம் முன்னூறு நாள் லட்சத்தி எண்பதாயிரம் நாள் சுமர்ந்து உடல் நடுங்க துடை நடுங்க இந்த கர்ம பூமியிலே என்ன பெற்றோர் தன்னையன் அம்மா அம்மா மாயா பீரா பஞ்சவா கை
உண்மைதான். ஏசி நாள் வினாடியும் உண்மைதான். உண்மை கண்மணி. வேண்டாம் அம்மா.
மாயா பீரா பஞ்சவா கை
இந்த மயத்திலை பஞ்சவாக்கை மைந்தனுக்கு வேண்டாம் அம்மா. மாமைந்தனுக்கு வேண்டாம் அம்மா. கண்மணி கண்மணி
உன்னுடைய பாதத்தில் உன் மகன் ஐயாபி மன்னன் கோடான கோடி மலரை கொண்டு வந்து பன்னீரால் கழுவி பட்டால் அள்ளுவட்டி சிறந்த வளர்ந்தா வைத்து கோடி கோடி வணக்கம்.
அருமன்னன் கொண்டு வந்து மிக்க மகிழ்ச்சிரா கண்மணி. ஏ காண்டிபானார் இந்த வித்த கண்மணி பாரா கண்ணே அபிமன்னீலா. கண்மணி, என்னுடைய பாதார எண்ணங்களை ஆதாரமாக சேவித்த போது எந்த ஒரு குறையும் இல்லாமல் ஆனகுத்தி பட்டணத்திலே சிறப்போடு வாழ்ந்திருப்பாய் கண்மணி.
எம்மா சோதித்தபடினால் இல்லாமல் தங்க சித்தகன் பாக்கியம். அம்மா அம்மா பசியா இருக்குதம்மா.
கண்மணி
அம்மா எனக்கோ அதிக பசியாக இருக்கிறது.
கண்மணி இருக்கிறது.
பால் தயிர் மோர்
அதே பாலுடனே பருப்பு சாதம், பாங்குடனே நானே அதே கண்மணி, நம்முடைய வீட்டிலே நவடி நான் கூத்து ரெண்டு கூத்தரிசி கூத்துனாலும் உனக்கு பால் தயிர் மோர் வெண்ணெய் நெய் என்று சொல்லும்படியான நவடித செல்வங்களும் இருப்பு உண்டு வாயிடா கண்மணி.
அம்மா குத்தினாலும் ஆகட்டும் அம்மா, இதுவே எனக்கு போதும்.
போதும்.
பால் அமரமெல்லாம் அறிந்து விட்டேன்.
உண்மை.
ஆனால் ஒரு சமாச்சாரம் அம்மா, நான் விளையாட சென்று
என்னப்பா சொல்லுடா கண்ணு. கண்மணி வனம் சென்று ஆடி ஆஹா
அதர்வா இவனம் சென்று நான் வேட்டையாடி மிருகத்தை கொண்டு குவித்து வருகிறேன். ஓய்வா மகனே என்று சொன்னார். நான் சென்று வருவேன் அம்மா.
கண்மணி சீக்கிரமாக சென்று மிருக வேட்டைகளை ஆடி சீக்கிரம் வருவாய் வருவாய் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருப்பேன் கண்மணி.
அடி ஆகட்டும்.
ஐயா ஆமா.
வந்தான்.